சுழியம், சுசியம், சுயன் பல பேர் இருந்தாலும் டேஸ்ட்ல எப்பவுமே நம்பர் ஒன் தான். நவராத்திரி ஸ்பெஷலாக ரொம்ப டேஸ்டியான சுழியம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு கப் மாவு பச்சரிசி கூடவே அரை கப் உளுந்து எடுத்து நல்லா கழுவிட்டு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா ஊறினதுக்கு அப்புறமா மிக்சிலேயோ இல்லை கிரைண்டர்லேயோ போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இன்னைக்கு நான் கிரைண்டரில் போட்டு தான் அரைச்சி எடுத்துருக்கிறேன். மேல் மாவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்து ஒரு ரெண்டு மணி நேரம் புளிக்க வச்சுட்டு சுட்டிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். இங்கே ஒரு கப் கடலைப்பருப்பை ஒரு மணி நேரமாக ஊற வச்சிருக்கிறேன். குக்கரில் மீடியம் ஃப்ளேமில் ரெண்டு விசில் வச்சு எடுத்துட்டு தண்ணியை வடிச்சிட்டு
சூடாக இருக்கும் போதே மசிச்சு எடுத்துக்கோங்க.
இன்னைக்கு
சன்பியூரோட கெமிக்கல் ஃப்ரீ நாட்டு சக்கரை தான் எடுத்திருக்கிறேன்.
இதில் தூசி, மண், கல் எதுவும் இல்லாமல் சுத்தமாக கொடுக்குறாங்கங்க. அதனால வடிகட்ட வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு கப் நாட்டு சக்கரை சேர்க்குறேன். கூடவே ஏலக்காய் தூள் சேர்த்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்லா கரைஞ்சி ஒன்று போல் வர ஆரம்பிக்கும். இப்போ தேங்காய் துருவலும் ஒரு டீஸ்பூன் நெய்யும் சேர்த்துட்டு நல்லா கலந்தெடுத்து திக்கானதுக்கப்புறமா கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. மாவு பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. நல்லா கலந்துட்டு ரெடி பண்ணி வச்சிருக்க பருப்பு உருண்டையை மாவில் நல்லா பெரட்டிட்டு பொரிச்செடுக்க ஆரம்பிச்சிடலாங்க. இன்னைக்கு இந்தியாவின் number one chemical free physically refine Sunpure sunflower oil தாங்க எடுத்திருக்கேன். எண்ணெய் நல்லா மிதமான சூடு இருக்கும் போதே உருண்டைகளை போட்டு மிதமான சூட்டில் வச்சு நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கு அப்புறமா எண்ணெயிலிருந்து எடுத்துருங்க. எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா இதை சுசியம் சொல்லுவோம். உங்கள் ஊரில் என்ன பேர் இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் இதுக்கு எத்தனை பேர் இருக்குன்னு பார்க்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.